நெல்லையில் விஜயின் 43வது பிறந்த நாளை முன்னிட்டு சாதனை முயற்சி. 4000 அடி நீளமுள்ள போஸ்டர் ஒட்டப்பட்டுள்ளது. தமிழகம் முழுவதும் நடிகர் விஜயின் 43வது பிறந்த நாள் ரசிகர்கள் சார்பில் கோலாகலமாக கொண்டாடப்பட்டு வருகிறது. அதன் ஒரு பகுதியாக நெல்லை மாவட்ட விஜய் ரசிகர்கள் சார்பில் பொதுமக்கள் விழிப்புணர்வு ஏற்படுத்த புதிய முயற்சியாக 4000 அடி நீளம் கொண்ட விழிப்புணர்வு வாசகங்கள் அடங்கிய விளம்பர போஸ்டர்கள் ஒட்டி சாதனை படைத்துள்ளனர். மேலும் விஜயின் அரசியல் வருகை குறித்தான நாளைய தமிழகமே உள்ளிட்ட வாசகங்கள் அடங்கிய போஸ்டர்களும் ஒட்டப்பட்டுள்ளதால் ரசிகர்கள் மத்தியில் பெரும் மகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
நெல்லையில் விஜயின் 43வது பிறந்த நாளை முன்னிட்டு சாதனை முயற்சி. 4000 அடி நீளமுள்ள போஸ்டர் ஒட்டப்பட்டுள்ளது.
இருப்பினும் பிறந்த நாளில் இது போன்ற விளம்பரங்கள் பொதுமக்கள் மத்தியில் பெரும் பரபரப்பையும் எதிர்பார்ப்பையும் ஏற்படுத்தியுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது.
தமிழகம் முழுவதும் நடிகர் விஜயின் 43வது பிறந்த நாள் ரசிகர்கள் சார்பில் கோலாகலமாக கொண்டாடப்பட்டு வருகிறது.
அதன் ஒரு பகுதியாக நெல்லை மாவட்ட விஜய் ரசிகர்கள் சார்பில் பொதுமக்கள் விழிப்புணர்வு ஏற்படுத்த புதிய முயற்சியாக 4000 அடி நீளம் கொண்ட விழிப்புணர்வு வாசகங்கள் அடங்கிய விளம்பர போஸ்டர்கள் ஒட்டி சாதனை படைத்துள்ளனர். மேலும் விஜயின் அரசியல் வருகை குறித்தான நாளைய தமிழகமே உள்ளிட்ட வாசகங்கள் அடங்கிய போஸ்டர்களும் ஒட்டப்பட்டுள்ளதால் ரசிகர்கள் மத்தியில் பெரும் மகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இருப்பினும் பிறந்த நாளில் இது போன்ற விளம்பரங்கள் பொதுமக்கள் மத்தியில் பெரும் பரபரப்பையும் எதிர்பார்ப்பையும் ஏற்படுத்தியுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. நெல்லையில் விஜயின் 43வது பிறந்த நாளை முன்னிட்டு சாதனை முயற்சி. 4000 அடி நீளமுள்ள போஸ்டர் ஒட்டப்பட்டுள்ளது. தமிழகம் முழுவதும் நடிகர் விஜயின் 43வது பிறந்த நாள் ரசிகர்கள் சார்பில் கோலாகலமாக கொண்டாடப்பட்டு வருகிறது. அதன் ஒரு பகுதியாக நெல்லை மாவட்ட விஜய் ரசிகர்கள் சார்பில் பொதுமக்கள் விழிப்புணர்வு ஏற்படுத்த புதிய முயற்சியாக 4000 அடி நீளம் கொண்ட விழிப்புணர்வு வாசகங்கள் அடங்கிய விளம்பர போஸ்டர்கள் ஒட்டி சாதனை படைத்துள்ளனர். மேலும் விஜயின் அரசியல் வருகை குறித்தான நாளைய தமிழகமே உள்ளிட்ட வாசகங்கள் அடங்கிய போஸ்டர்களும் ஒட்டப்பட்டுள்ளதால் ரசிகர்கள் மத்தியில் பெரும் மகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இருப்பினும் பிறந்த நாளில் இது போன்ற விளம்பரங்கள் பொதுமக்கள் மத்தியில் பெரும் பரபரப்பையும் எதிர்பார்ப்பையும் ஏற்படுத்தியுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. நெல்லையில் விஜயின் 43வது பிறந்த நாளை முன்னிட்டு சாதனை முயற்சி. 4000 அடி நீளமுள்ள போஸ்டர் ஒட்டப்பட்டுள்ளது. தமிழகம் முழுவதும் நடிகர் விஜயின் 43வது பிறந்த நாள் ரசிகர்கள் சார்பில் கோலாகலமாக கொண்டாடப்பட்டு வருகிறது. அதன் ஒரு பகுதியாக நெல்லை மாவட்ட விஜய் ரசிகர்கள் சார்பில் பொதுமக்கள் விழிப்புணர்வு ஏற்படுத்த புதிய முயற்சியாக 4000 அடி நீளம் கொண்ட விழிப்புணர்வு வாசகங்கள் அடங்கிய விளம்பர போஸ்டர்கள் ஒட்டி சாதனை படைத்துள்ளனர். மேலும் விஜயின் அரசியல் வருகை குறித்தான நாளைய தமிழகமே உள்ளிட்ட வாசகங்கள் அடங்கிய போஸ்டர்களும் ஒட்டப்பட்டுள்ளதால் ரசிகர்கள் மத்தியில் பெரும் மகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இருப்பினும் பிறந்த நாளில் இது போன்ற விளம்பரங்கள் பொதுமக்கள் மத்தியில் பெரும் பரபரப்பையும் எதிர்பார்ப்பையும் ஏற்படுத்தியுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. நெல்லையில் விஜயின் 43வது பிறந்த நாளை முன்னிட்டு சாதனை முயற்சி. 4000 அடி நீளமுள்ள போஸ்டர் ஒட்டப்பட்டுள்ளது. தமிழகம் முழுவதும் நடிகர் விஜயின் 43வது பிறந்த நாள் ரசிகர்கள் சார்பில் கோலாகலமாக கொண்டாடப்பட்டு வருகிறது. அதன் ஒரு பகுதியாக நெல்லை மாவட்ட விஜய் ரசிகர்கள் சார்பில் பொதுமக்கள் விழிப்புணர்வு ஏற்படுத்த புதிய முயற்சியாக 4000 அடி நீளம் கொண்ட விழிப்புணர்வு வாசகங்கள் அடங்கிய விளம்பர போஸ்டர்கள் ஒட்டி சாதனை.